அனைவருக்கும் வணக்கம். எப்பொருள் யார் யார் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. எப்பொருள் எத்தன்மையாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. To grasp the truth from everywhere from wisdom fair. நாம் பல வருடங்களாக இந்த நீருணவு முறையை கற்றுத்தருகிறோம். பல ஆயிரங்கள் செலவு பண்ணி, பல லட்சங்கள் செலவு பண்ணி மருந்தினால் நோயை குணமாக்க முடியாது. மருந்தினால் ரத்தம் கெட்டு போய்விடும். மருந்தினால் ரத்தம் கெட்டு போ உணவினால் ரத்தம் கெட்டு போவது போல உணவினால் ரத்தம் கெட்டு போகிறது. உடம்பு தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு, நூறு விழுக்காடும் உணவினால் ரத்தம் கெட்டு போய்விடும். உணவு என்பது ரத்தத்தை கெடுக்கக்கூடியதுதான், ரத்தத்தை தூய்மை செய்வதல்ல. நல்லா வரும். எல்லா உணவுகளும் ரத்தத்தை கெடுக்கும். எல்லா உணவுகளும் குடலை கெடுக்கும். எல்லா உணவுகளுமே ரெண்டு பொருளை முக்கியமாக கெடுக்கும். உணவு பாதையில பெருங்குடல், பெருங்குடல் வந்து மூளை, இரண்டாவது மூளை. பெருங்குடல் கண்டு போ பெருங்குடல் கெட்டு போச்சுன்னா மூளை வேலை செய்யாது. மூளை வேலை செய்யலைன்னா முடிஞ்சது கதை. அது ரத்த மண்டலம், ரத்த மண்டலம் கெட்டு போச்சுன்னா எல்லா உறுப்புகளையும் அது பாதிக்கும். ஆக ஒருத்தனுக்கு நோய் வந்துட்டாவே ரெண்டு பேர்த்துக்கு முடிவு வேண்டாம், ரத்தமும் பெருங்குடலும் கெட்டு போய்விட்டது. ரத்தத்தையும் பெருங்குடலும் கெட்டு போறதுக்கு காரணம் அந்த மனம் விரும்புகின்ற உணவு தான் ரத்தத்தை கெடுக்கிறது. மனதை நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். மனம் என்பது பல கோடி ஆண்டுகளாக பரிணாம வளர்ச்சியில் வந்துட்டு வருது. அது விண்வெளியிலே பரிணாம வளர்ச்சி ஏற்பட்டிருக்கலாம். பரிணாம வளர்ச்சிங்கிறது விண்வெளியில் ஏற்படுறது தான், அது பூமியில் ஏற்படுறதல்ல. விண்வெளியில் ஏற்பட்டு அங்கிருந்து தொடங்கலாம். விண்வெளி எங்கே இருக்கிறது? நீக்கமற விண்வெளி இருக்கிறது. விண்வெளிக்குள்ளே நாம் இருக்கிறோம். தண்ணிக்குள்ள மீன் இருக்கு. மீன் வந்து தண்ணி எங்க இருக்குன்னு கேட்குற மாதிரி, தண்ணி மேலே இருக்குமா, தண்ணி கீழே இருக்குமா, தண்ணி பக்கவாட்டில் இருக்குமா, இடது பக்கம் இருக்குமா, வலது பக்கம் இருக்குமா, அப்படி கேட்குற மாதிரி தான் இருக்குது. நம்ம காற்று மண்டலத்தில் உட்காந்துட்டு காற்று எங்கே இருக்குன்னு கேட்குற மாதிரி. காற்று எங்கே இருக்குது? சுவாசிச்சுட்டே இருக்கிறோம், அது இங்கிருந்து உள்ளே போயிட்டே இருக்கு. எங்கே இருக்கிறது? எல்லா நாலா பக்கம் இருக்குது. அப்போ நாம் காற்றுக்குள்ளே உட்காந்துட்டு காற்று வந்து கேட்குற மாதிரி தான். அதனால இந்த ரத்தத்தையும் பெருங்குடலையும் கெடுப்பது மனப்பழக்கத்தின் காரணமாக கெட்டுப்போம். நம்ம மனம் என்பது ஒரு வகையான போலி மாயை கொடுத்துட்டே இருக்கும்.
நம்ம ஒரு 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 காரத்தை சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைகிற மாதிரி அந்த மகிழ்ச்சி அடைகிறோம், உடம்பு கிடையாது. காரத்தை சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம், இனிப்பு சாப்பிட்டு மகிழ்ச்சி அடைகிறோம், மனம் மகிழ்ச்சி அடையும், ஆனால் உடம்பு என்ன கெட்டு போயிடும். அதனால இது வந்து வெள்ளைக்காரங்க தெரியாதனால மருந்து இல்லைன்றார். அதாவது மனம் விரும்பி சாப்பிட்ற உணவுகளினால், மனம் விரும்பி சாப்பிட்ற உணவுகளினால் உடம்பு கெட்டு போகுது. உடம்பு கெட்டு போறதுனால மருந்து இல்லைன்றார். அப்படின்னா மனதுக்கு தானே மருந்து கொடுக்கணும், உடலுக்கு மருந்து கொடுத்தீங்கன்னா ம் இப்போ நம்ம உடம்பை காப்பாற்றுறோம். உடம்பு வந்து சாப்பிட்றதெல்லாம் மனம் அனுபவிச்சு பார்த்துரும், ஆனால் உடம்பு கெட்டு போயிடும். அப்போ உடம்பை காப்பாற்ற தெரியணும். நமக்கு நோயற்ற வாழ்வு குறைவற்ற செல்வம், அதுக்கு நிகராக உலகத்தில் எதுவும் கிடையாது. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் தான் அடிப்படை. அப்போ அந்த நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம் தான் இது. அப்போ நாம் ஒன்று பண்ணிக்கலாமா? பெருங்குடல் எப்படி செ- சுத்தம் செய்யறது? நீங்கள் நல்லானதுக்கு அப்புறம் நீங்கள் மனப்பழக்கத்துக்கு போயிடலாம். நல்லா நல்லா ஆனதுக்கு அப்புறம் உங்கள் மனப்பழக்கத்துக்கு போயிடலாம். ஆனால் இது முறையாக மருத்துவ ஆய்வு பண்ணணும். முழு ரத்த பரிசோதனை பண்ணிக்கோங்க. மாதத்துக்கு ஒருக்க ரத்த பரிசோதனை பண்ணிட்டே வாங்க. அது பண்ணணும். அப்போ தான் இதை வந்து ஒரு மாதமாவது படிக்கணும். இல்லைன்னா இது ப படிக்க தெரியலன்னா இதுக்கான நாற்பத்தி ஏழு பாடம் இருக்குது. நாற்பத்தி ஏழு பாடத்தையும் நான் பேசி பதிவு பண்ணியிருக்கேன். அது உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன். நீங்கள் அதை கேட்கலாம். நீங்கள் ஒரு வரி விடாமல் படிச்சுட்டு இருக்கிறேன். அதை அஹ், த- தமிழ் படிக்க தெரியாதவங்க பேசினா புரியும்னா அந்த பாடம் இருக்குது. அதை நீங்கள் என்ன பண்ணுறா படிச்சுக்கலாம். இது மூன்று வகையான கட்டணம் இருக்குது. வெளி மாநிலத்துக்கான கணக்கு, வெளி மாநிலத்துக்கான கட்டணம், அதனால காலை எழுந்தவுடன் காலை எழுந்தவுடன் பல்லெல்லாம் விளக்கிட்டு பெரும்பாலும் சைவ உணவுல சுத்தப்படுத்திடலாம். நம்ம அசைவ உணவுல சுத்தப்படுத்த முடியாது. நமக்கு தேவை இந்த ரத்தத்தையும் பெருங்குடலையும் சுத்தம் பண்ணிட்டு பழையபடி நீங்கள் உங்கள் விரும்புகிற வாழ்க்கைக்கு போயிடுறீங்க, சைவ உணவு வாழ்க்கைக்கு போயிடுறீங்க. இது புரிஞ்சாதான் இது செய்ய முடியும். அப்போ மனதை தனியாக பிரிச்சிடுறேன், உடம்பு தனியாக பிரிச்சிடுறோம். கொஞ்சம் சுவை சேர்த்துக்கலாம். ஆனால் மனத்துக்கு ஏற்கனவே சுவை சேர்த்தி பழகி சாதாரண ஒரு ஒரு மாவு, வெறும் வெள்ளை மாவை திங்க முடியுமா? திங்க முடியாது. அது தண்ணி ஊற்றுறீங்க, உப்பு போடுறீங்க, அப்புறம் பல வகையான செயற்கை ப- பல வகையான செயற்கை சுவையெல்லாம் சேர்த்துறீங்க. உப்பும் செயற்கை தான். நீ சேர்த்தப்படுகின்ற பல பொடிகளும் சேர்க்கை சேர்த்தி அதை வேக வச்சு அது எண்ணெய் ஊற்றி எண்ணெய் ஊற்றி வேக வச்சு பண்ணி இந்த அளவுக்கு சுவை கூட்டமாக கூட்டி மனம் திருப்தியாக இருக்கிறதுக்கு சாப்பிட்றீங்க. மனம் திருப்தி அடைஞ்சிடும். அது சாராயமாக மாறி நம்மளை அப்படி மயக்கத்தில் வச்சிடும். இங்கே ரத்தம் கெட்டு போயிடும், குடல் கெட்டு போயிடும். இப்ப ரெண்டாக பிரிக்க தெரியல. அப்புறம் உணவுக்கு ரெண்டு செயல்பாடு இருக்கு. உடலை கெடுத்து மனதை திருப்தி பண்ணும். இங்கே உடல் கெட்டு போக அங்கே மனம் மேலோங்கி நிற்கும். அப்போ மனதை உடலை சமப்படுத்திடணும். இப்போ மனதை உடலை சமப்படுறது எப்படி? காலை எழுந்தவுடன் ஒரு அச்சு வெல்லத்தை எடுத்து சாப்பிடுங்க. பல்லெல்லாம் விளக்கிட்டு காலை கடன் முடிச்சுட்டு அச்சு வெல்லத்தை மென்று சாப்பிடுங்க. அது தொண்டை கீழே இருக்கிற விஷயத்த அப்படியே படிப்படியாக கீழே கொண்டு போகும். ஆனால் ஆசிரியர் உதவியெல்லாம் செய்யக்கூடாது. அரைங்குறையுமே செஞ்சீங்கன்னா முன்னேற்றம் இருக்கு, தப்பிச்சு போயிடலாம். ஒரு பயமா இருக்குதா, செஞ்சு பாருங்க. எதுலையுமே பிரச்சனை தீரலையா, இது ரெண்டு மூணு நாள் செஞ்சு பார்த்துட்டு அப்புறம் முறையாக மருத்துவ பண்ணிட்டு முறையாக வகுப்புல சேரணும். இது வந்து பல ஆயிரம் ஆண்டுக்கு அப்புறம் வந்திருக்குது, யாருக்குமே தெரியாது. தான் தோன்றித்தன்மை செய்யக்கூடாது. நீங்கள் செய்கிறது நல்ல பழக்கம் தான், ஆனால் மற்றவங்களுக்கு புரியாது. உடம்பு கழுவுறப்ப இந்த அழுக்கு போகிற மாதிரி உடம்புல வந்து மொத்தமாக இருபது விழுக்காடு இருபத்தஞ்சி விழுக்காடு தேவையற்ற எடை இருக்கும், அதை கழிக்கும். ஆனால் மற்றவங்களுக்கு இது புரியாது. நீங்கள் வீடு வீட்டிலிருந்து ஒரு உணவு எடுத்துகிட்டு போவீங்க, அந்த உணவு தான் உங்களை சாகடிக்கும். ஆனால் இந்த இந்த உணவு இந்த அது அது மனத்துக்கான கொடுக்கப்பட்டது உணவே தவிர உடலுக்காக கொடுக்கப்பட்டது அல்ல. போதையாகவும் இருக்கும், மன திருப்தி அடையும். இது அப்படி இல்லை, உடம்பை மட்டும் சுத்தம் செய்யுது. உடம்பை மட்டும் சுத்தம் செய்கிறப்ப மனம் திருப்தி அடைஞ்சிடும். மண்டலங்கள் நரம்பு மண்டலம் தெளிவாக இருக்குது. இது புரியுதா? அதனால காலை எழுந்த காலை எழுந்தவுடன் ஒரு அச்சு வெல்லத்தை மென்று சாப்பிட்டுட்டு அது எதுக்கு சாப்பிட்றது அச்சு வெல்லம்? சுவைக்கு சாப்பிட்றது இல்லை. அந்த விஷத்தை வந்து இறப்பை வரைக்கும் இறக்கணும். பல்லு வல பல்லு விளக்கி விடுறீங்க, தொண்டையை விளக்கி, பல்லெல்லாம் விளக்கிட்டு தொண்டை வரைக்கும் சுத்தப்படுத்துறீங்க. அது கீழே இருக்கிற விஷத்தை உங்களால் சுத்தப்படுத்த முடியாது. அதுக்கு அந்த அச்சு வெல்லத்தை தற்காலிகமாக பயன்படுத்தணும். மென்று சாப்பிட்டு அந்த விஷமெல்லாம் கீழே போயிடும். அதுக்கப்புறம் நீரை மருந்து அருந்துட்டே வரணும். எதனை வரைக்கும்? ஒரு பதினோரு மணி வரைக்கும், பன்னெண்டு மணி வரைக்கும் நீரை மருந்து அருந்துட்டே வரணும். ரொம்ப எளிமை, செலவும் கிடையாது. மயக்கம், கிறுகிறுப்பு, சோர்வு எதுவும் வராது. இந்த லேசாக பசி உணர்வு வரும். அது வந்து வந்துட்டு போகுது, அதுக்கும் ஆரோக்கியத்துக்கு சம்மந்தம் இல்லை. இந்த பசி தாங்கிறனால தான் உங்களை உங்களுக்கு வந்து ஒரு பசி எப்போ தாங்குறீங்களோ அப்போ வந்து நீங்கள் ஒரு மருத்துவராக மாறுறீங்க. சாதாரண மருத்துவர் அல்ல, மரணத்தை தள்ளி போடுகின்ற மருத்துவர். இதை செஞ்சு பாருங்க, முன்னேறுங்க, வெற்றி அடைங்க. சந்தேகம் இருந்தால் இதை வா ஐயம் இருந்தால் ஐயத்து நீங்கள் தெளிந்தாருக்கு வையத்தில் வான்மணியை துடைத்து. மருத்துவ ஆய்வு பண்ணி வச்சுக்கோங்க, சுத்தமான தண்ணி வாங்கி வச்சுக்கோங்க, மருந்து இல்லாத காய்கறி வாங்கி வச்சுக்கோங்க, குடலை கழுவுறதுக்கு இனிமா கேன் அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க, ஒரு நாட்குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க, ஒரு நூற்றி எண்பது நாளைக்கு நாட்குறிப்பு எழுதி வச்சுக்கோங்க. இதெல்லாம் இருந்துட்டு செய்யுங்க. சரியா? நன்றி.